எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ செம்பருத்தி பூ எங்கள் வீட்டில் பூத்தது, இதை வச்சு காரக்குழம்பு செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் பெருங்காயத்தூள், கடுகு, எண்ணெய், மூணு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன், ரெண்டு வெங்காயம், இருபது பல்லு பூண்டு, தக்காளி ரெண்டு, கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் வெந்தயம் வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை போட்டு வதக்கணும். ரெண்டு நிமிஷம் வதக்கணும். பூண்டு வெங்காயம்லாம் வதங்கிடுது. இப்போ குழம்பு மிளகாத்தூளும் பெருங்காயமும் சேர்த்துக்கிறேன். இதை ஒரு வதக்கு வதக்கி புளி தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டு கொதிக்க வைக்கணும். இப்போ மூடி போட்டு மூடிடுறேன். இப்போ குழம்பு கொதிச்சுடுதா பார்க்கலாம். கொதிச்சது போதும். ஒரு ஸ்பூன் வெந்தய பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ கடுகு தாளித்து கொட்டிக்கலாம். இப்போ செம்பருத்தி பூவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இறக்கி வச்சுக்கலாம். ரெடி ஆகிடுது குழம்பு. நீங்களும் இது போல் சமைச்சு பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.